தமிழ் மீதான பற்று அவரோட உற்சாகம் அடுத்த தலைமுறைய அவர் நடத்தின விதம் எல்லாத்துலையுமே கேப்டன் விஜயகாந்த பத்தி நமக்கு தெரியும் இன்னைக்கு அவரை இழந்து வாழ வாழக்கூடிய வாழக்கூடிய அவரோட கலக உடம்புகளுக்கும் சினிமா உலகினருக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் சினிமான சினிமான எல்லாருக்கும் சமமான சாப்பாடு கிடைப்பதற்காக வழிபடுகிறோம் கேள்விப்பட்டிருக்கேன் விஜயகாந்த் சாஹ பத்தி கேப்டனை பத்தி யார் பேசினாலும் அவர் மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்து பேசுவாங்க குறிப்பாக வந்து சந்திக்கிற சாப்பாடு தான் நான் அனுபவிச்சது இல்லை ஆனால் எல்லோரும் சொல்றது எல்லாமே விஜயகாந்த் சாஹா மீட் பண்ண மக்களே சொல்றது என்ன அப்படின்னா அங்க போனால் சாப்பாடு கன்ஃபார்ம் யார் எப்பவும் சாப்பாடு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி யாரும் பசியோடு தான் சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட ஒரு மனிதரை அவர் இன்னும் சரி இன்னும் சினிமாவோட சம்மந்தப்பட்டே நிறைய நாள் இன்னும் இருந்தால் நானும் வந்ததுக்கப்புறம் அவன் ரொம்ப மிஸ் பண்ணேன் அவர் கீழே வேலை பார்க்க போயாம் பயிற்சி அப்படின்னு ரத்தப்படுறேன் நிச்சயமாக அவரோட இழப்பு பெரிய இழப்பு